அந்த வந்தே திருக்குற வீரக்காளி வந்தே. அந்த திருக்குற வீரக்காளி. ஏய்
ஓய்,
என் பேரோ திருக்குற வீரக்காளி, கல்லு சிராய கிடந்த உடுச்சிராய் காரங்கிருவடி சீரா பெற்றிடி.
சரி.
அப்படி இருந்தாலும் நான் காளியா
கேளு.
ஆ,
இருந்தாலும் இந்த 7 கோட்டை விட்டு மின் வச்ச கால் பின்ன வைக்க மாட்டேன். இந்த கோட்டைக்குள்ள ஒத்த கால நிற்கிறது. யார் வர்றாங்கன்னு பார்ப்போம்.
அப்படியாகட்டும்.
அப்படி என் மன்னவருக்கு எப்பேற்பட்ட அறுசுவை கொண்டு வந்து தெரியுமா? பாங்கிமார்களா, நான் பாலால உள்ள வச்சு பச்சரிசி சாதம் செய்தேன். இருடா வா, ஏன்டா நான் பாலாலதான் பாங்கி மழை உள்ள வச்சு பாங்கிய பச்சரிசி பாங்கி மழை சாதம் செஞ்சேன்.
ஏய்
ஏண்டா இப்படி வாடா. இப்படி என்னை பார்த்தால் என் வீட்டுக்காரர் ஏன் முதல்ல என்னை ஏத்துக்கலன்னு சொல் கேளு.
ஆ, ஏன்
அவரு எத்தனை நாள் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சே தெரியாது, பசியோட இருப்பார்.
தெரியாது. ஆமா,
பசி மயக்கத்துல யாருக்காச்சும் காதல் மோகம் வருமா?
கண்டிப்பா வராது.
வராது.
ஆமா.
இப்ப பார்த்தாயா, இப்படி பிலா பழமும் தேன் விட்ட பிலா பழமும் பாலால் உழ வச்சு பச்சரிசி சாதம், நெய்யால உழ வச்சு நெல்லரிசி சாதம் என் கையால இடித்து அரிசி உணவெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சாதம் சாதம். ஆ சரி.
கண்டிப்பா இந்த சாப்பாடு சாப்பிட்டாருன்னு வச்சுக்க, கண்டிப்பா நான் ஏத்துக்குவார்.
ஆ, உன் மேல காதல் வந்துடும்.
காதல் கண்டிப்பா வந்துட்டா.
ஆமா.
அப்படியே சாப்பாடு ஓட்டலாமா?
ஆ, அப்படியே.
அப்படியே பரிமாறலாமா? ஏன்டா இலை மாத்திரம் ஒரு இலை எடுத்துருவாடா. ஐயோ மறந்துட்டா நானு.
எங்க போட்டு இலக்கி?
அப்படி சாப்பாடு ஒரு பெண்ணாகப்பட்டவள் சாப்பாடு பரிமாற வர மன்னவர் முகத்தை ஒரு மங்கக்கரசு ஏழு எடுத்து கூட பார்க்க கூடாதான். சாப்பிட்ட பிறகுதான் என் மன்னோட முகத்தை பார்ப்பேன். பசி முகத்தை பார்த்தா கஷ்டமா இருக்காதா? சாப்பிட்ட பிறகுதான் என் மன்னோட முகத்தை பார்ப்பேன். ஏ கொண்டு வாடா. இப்படி முகவால இலை விரித்து முன்ன என் மன்னவரைய போட்டு இப்போது என் மன்னவருக்கு எடுத்து சாதம் ஓட்ட போறேன். எப்படி தெரியுமா ஓட்டுறேன்? மன்ன
எப்படி ஆடுவா?
அந்த பச்சரிசி சாதம் அண்ணா. ஐயோ ஏன் மன்னவருக்கு நான் பக்குவமா ஊட்ட போறேன் மாமா. ஐயோ சாப்பிடுறாரா? நான் பச்சரிசி சாதம் நல்லா ஏன் சாப்பிட்டாரு? எங்க மண்ண சாப்பிட்டாரு. ஏ சாப்பிட்டுட்டே இருக்கிறாரா? மாத்து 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 மாத்து
எடுத்துட்டு போப்பா. ஏழைக்கண்ணி சாப்பாடு.
இல்ல, நான் ஒரு அதாவது எத்தனை சாப்பாடு, எப்பேற்பட்ட சாப்பாடு, எத்தனை வகை சாப்பாடு, இப்படி ஜான் வயிற்றுக்கே மன்னவர் இவ்வளவு சாப்பாடு சாப்பிட்டு இருப்பாரு, இவ்வளவு பசியோட இருந்தாரு. என் அன்னை முகத்தை ஏறெடுத்து பார்க்கலாம் அல்லவா? இவ்வளவு உணவு உறிந்திருப்பாரா?
ஐயோ ஐயோ சாமி, என்ன இது, என்ன மாசம்? ஐயா கொண்டு வந்த சோறு சாதம். ஐயோ ஏழைக்கண்ணு,
யாரு இது? என் மன்னவர் இல்லையா இது?
எனக்கு கொடி வயறி நரியலடி நரியலடி.
ஐயோ, தட்டு தட்டு எடுப்பா, தட்டு எடு,
நீ ஆக்கி வந்த சோறு சாதம். ஐயா ஏழைக்கண்ணு, எனக்கு அறவையறி நரியலடி நரியலடி.
என்ன இது?
நிறுத்துங்கள். அம்மா ஏழைக்கண்ணி, நீ பொங்கி வந்த சோறு சாதம் என் பொடி வயிறு நரையில, நீ ஆக்கி வந்த சோறு சாதம் என் அடி வயிறு குடிய நேரில் என்ன அடி சாதம் கொண்டு வந்த?
பாங்கியா,
அம்மா.
என் மன்னனுடைய வார்த்தை பார்த்தால் ஒரு அகோர வார்த்தையா இருக்கின்றது.
ஆ ஆமா,
இது என் மன்னவரை போல் இல்லை போல் தோற்றமளிக்கின்றது. இவரை உருவத்தை பார்த்தால் அகோரமாக ஒரு சக்தி உருவமாக கையில் முன் இருந்தது என் மன்னரிடத்தில் ஆயுதம் இல்லாமல் சடமுடி தரித்து நீர் அணிந்திருந்தார்.
கண்டிப்பா. ஆ ஆ ஆமா.
இப்ப பார்த்தால் அகோரமாக இருக்கிறார்.
ஓ, அத கேக்குறியா? நான் ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல, அடி நான் உன்னை போல பெண்ணு தாண்டி.
ஐயோ தாயே,
இந்த செஞ்சி கோட்டை விட கோடு தவறமா குருகுல பட்சம், சொல்லு தவறமா சூரிய குலகம் பட்சம். நீ 7 கோடு போட்டு விட்டாலும் தன்னை என்பெருமா நாராயணனாகப்பட்டவன் இந்த இடத்துல வந்து நிற்பார்கள்.
ஆமா
அப்படிலாம் உன்னை போல ஆணும் இல்லை பெண்ணும் இல்லடி. நான் ஒரு ஆங்கார ஒரு வீரக்காளி.
வீரக்காளி வந்திருக்கிறியா? ஐயோ நான் மோசம் போனேனே, ஐயோ மோசம் போனேனே, வாங்க. ஐயோ நான் மோசம் போனேனே, மோசம் போனேனே. ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி சக்தி கொடு போட்டு நிறுத்தி விட்டு போனவரு இப்படி அந்த சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த வீர காளியம்மன் வந்து மீட்டு கொண்டு விட்டது. என் மன்னோர் எப்படி போய் பாத்தியா?
ஆமா, நான் பார்க்கலம்மா.
ஏ பாத்தியாடா?
ஓம் ஹரஹர
இல்லம்மா.
இப்படி வடத்திற்கு நோக்கி போயிருக்கிறாரு.
மகாதேவா.
ஆமா, வா போலாம்.
அப்படியே போய் பார்க்கலாமா? போய் பார்க்கலாம் அல்லவா?
தாயே, ஐயோ,
சாமி சாமி மன்னா மன்னா மன்னா,
இப்ப நீ எனக்குன்னே பிறந்தவ.
உங்களுக்கு நான் பிறந்தவள்.
ஈசங்கிட்ட வர வாங்கிட்டு வந்து எனக்கு முன்னாடிய.
வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன்.
அதனால
இருந்த போதிலும் ஒரு பெண் பாவம் பொல்லாதது. இப்படி ஒரு பெண்ணுடைய பாவத்தை ஏற்று தாங்கள் போகக்கூடாது.
அப்ப நான் ஒரு வாரம் சொல்றேன், கேக்குறியா?
சொல்லுங்க சாமி.
போட்டு போட்டு. அம்மா, நான் ஈசனிடா போய் வந்து
ஈஸ்வரிடம் போய் வந்தா
தாய உன்னை கல்யாணம் செய்து போறேன்.
என்னங்க சொல்றாங்க? ஈஸ்வரிடம் போய் வந்தா
தாயே, நான் பரமனிடா சென்று வந்து தாயே அம்மா உன்னை திரு கல்யாணம் செய்து போறேன்.
இந்த பாட்டை ஒரு அடி ஒரு போகணுமா? ஒரு அடி ஒரு அடியா பாடுறதா முழுசா பாடுறதா?
அம்மா தாயே, நீ எனக்குன்னு பிறந்துட்ட, என்கிட்ட போய் ஈசங்கிட்ட வர வாங்கிட்டு சொல்ற.
மாமா சொல்லுங்க மாமா.
ஒழுவாத ஒழுவாத அழுவாத சொல்லு.
அழுவாத அழுவாத அழுவாத. வெள்ளிங்கிரி சென்று ஈசங்கிட்ட வர வாங்கிட்டு திருப்பி வரும்பொழுது உன்னை திரு கல்யாணம் செய்து போகிறேன்.
சரி
வழிவிடு
மாமா. மாமா,
சொல்லு.
ஈஸ்வரிடம் சென்று கைலங்கிரி சென்று வர வாங்கி வந்து பிறகு உன்னை திருமணம் செய்து கொண்டிருக்குன்னு சொல்றீங்க.
ஆ
அப்படி 38 முக்கோடி தேவர்களும் 8000 ரிஷிமார்களும் அந்த கைலங்கிரியே சென்று போனதுண்டு, திரும்பி வந்தது கிடையாது.
ஆஹா,
நீ பாத்தியாமா எப்பனா?
கிடையாது, பார்த்ததையே கிடையாது.
நானும் பார்க்கல, நானும் பார்க்கல.
சொல் கேள்வி மட்டும் தான் கேட்டிருக்கிறோம். போனவர்கள் திரும்பி வந்தது கிடையாது.
வெள்ளிங்கிரி போனீங்க.
ஆமா
ஒரு வருடமா 2 வருடமா ஆயிரக்கணக்கான வருடங்கள் ஆகலாம். அது வரைக்கும் இந்த மேடையாகப்பட்டது, ஒரு பெண்ணாகப்பட்டது, மேடையாகப்பட்டது.
என்ன செய்யும்?
சுவாமி எப்படி தெரியுமா? மன்ன என் கருத்த கூந்தல் வெளுத்து போனாம், கண்ணியால என்ன செய்வேன்?
ஓஹோ, பாருப்பா பொம்பளையா.
என் கருத்த கூந்தல் வெளுத்து போனாம், கண்ணை ஏறெடுத்து பார்த்தீரதா?
அப்படியா?
மாமா என் இழந்த மாறு தரிந்து போனாம், மன்னா என்னை ஏறெடுத்து பார்த்தீரதா?
அம்மா
சாமி மாமா, இந்த முத்து முகம் சோர்ந்து போனாம், என்னை முகம் எடுத்து பார்த்தீரோதா?
அப்படியா?
மாமா
அழுவாத அழுவாத.
அம்மா
எப்படி?
ஒரு பெண்ணுக்கு எத்தனை பருவம் தெரியுமா? 7 பருவம்.
சரி.
பேதை, பதுமை, மங்கை, மடந்தை, அறுவை, தருவை, பேருடையாங்கண்ணி, இப்படி சொல்லுகின்ற 7 பருவம் இருக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆஹா
அப்படி 7 பருவத்தில் இப்ப 4ஆம் பருவத்தில் தக்க பருவத்தில் இருக்கிறேன்.
ஆ
அதாவது நீங்க வருகின்ற வரல எந்த கருத்த கூதலாகப்பட்டது. அப்படி நிறை திரை என்று சொல்லக்கூடிய நிறைக்காம இழுக்காம தான் இருக்குமா?
ஆ
இருக்குமா?
என் இழந்த சரீரம் என்ற ஒரு பெண்ணாக, அதாவது இந்த மார்பகம் என்பது கும்பம் என்பது சரியாமத்தான் இருக்குமா?
இழந்த மாதிரி தெரியாம தான் இருக்குமா?
சரியாம இருக்குமா? இந்த முத்து போல் முத்து போல் அழகான்ற ஜொலிக்கின்ற இந்த முத்து முகமாகப்பட்டது சுருக்கம் இல்லாமல் சுருங்காமல் இருக்குமா?
ஆ
இந்த வயது இப்படியே இருக்குமா மாமா?
அப்படியா?
நீங்க
அம்மா
அம்மா அம்மா என்ன சொல்றாங்க தெரியுமா?
தெரியுது தெரியுது.
இழந்த மாதிரி தெரிந்து விட்டா யார் எடுத்து பாப்பார்களா?
ஏறு எடுத்து பார்ப்பாங்க பாருங்க.
கருத்த கூந்தல் வெளுத்து விட்டா என்ன கண்ணெட்டி பாப்பாங்களா? என் கண்கள் கருங்கோழி முட்டை போல இருக்கிறது, அதுல ஒரு பூ போல் உளுந்து விட்டா எனக்கு புண்ணியவர் யாருன்னா வருவார் உண்டா?
ஆஹா, யார் பார்ப்பாங்க? வயசாயிட்டா.
யாரையும் பார்க்க முடியாது.
ஆ அம்மா நான் கருத்த கூந்தல் வலிக்கா முன்ன
இதுக்கு ஒரு வழி சொல்லிவிட்டு புறப்படு. போடுங்க.
தாய் உனக்கு கருத்த மரம் வாங்கி வரோம்.
அப்படி சுவாமி.
அப்படியா?
எழுந்த மாதிரி சரியா முன்ன தாயே உனக்கு ஈசன் வாரம் வாங்கி
சரி
அப்படி சாமி அப்படி
வரேன்.
அண்ணா, சரி
கவலைப்பட வேண்டாம். கருத்த கூந்தல் விளைக்கா முன்ன அந்த கருத்தாட்ட வரவாங்கி வருகிறேன்.
சரி
சரி.
எழுந்த மாதிரி சரியா முன்ன ஈசங்கிட்ட வரவாங்கி வருகிறேன்.
சரி சரி சரி.
உன் முத்து முகம் சோறா முன்ன அந்த ஈசங்கிட்ட வரவாங்கி வரேன். இது வழிவிடு.
ஓஹோ, அதாவது என் கருத்து கூந்தலாகப்பட்டது வெளுக்காமலும் என் இழந்த மாறு சரியாமலும் என் முத்து போலிட சுருங்காமல் என்று சொல்லக்கூடிய நிறை திரை மூப்பு, இப்படி மூன்று வர இளமையா இருக்கின்ற பொழுது நிறை திரை மூப்பு.
ஆ ஆ ஆ உண்மைதான். இளமையா இருக்கிற மாதிரி வரும். ஆ ஆமா. ஆ
மூப்பு என்று சொன்னால் வயது ஆகாமலும் நிறை வராமலும் திரை என்று சொல்லக்கூடிய இந்த தோல் இருக்கின்ற பத்தியா, இது சுருங்காம்.
ஆமா ஆமா. ஆ
நிறை திரை மூப்பு என்று சொல்லக்கூடிய மூன்று வாரம் வாங்கி வரணும்னு சொல்றீங்க
ஆ
சுவாமி.
ஏமா
கணவனுக்கு ஒரு அகுமானம் என்று சொன்னால், ஒரு குறை என்று சொன்னால் தீர்ப்பது பெண் மனனுடைய கடமை.
சரி.
இருந்தாலும் சந்திரகுலத்தை வாக்கப்பட்டுக்கிறீங்க.
ஆஹா
பங்காளி ஜெயம் பெற வேண்டும், பாசிகனி பெற வேண்டும், பாதி நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்லி கஷ்டத்தோடு போறீங்க.
ஆ உண்மைதான்
அந்த கஷ்டத்தில் பங்கெடுக்கக்கூடியது நானும் ஒன்றுதான்.
உண்மைதான்.
உண்மையாக நிச்சயமாக தாங்கள் சென்று வாருங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
நிச்சயமாக சென்று அந்த ஈஸ்வரிடம் வரம் பெற்று வாருங்கள் சாமி. வருகின்ற வரைக்கும் வழிமேல் விழி வைத்து பார்த்து கொண்டிருப்பேன் சுவாமி.
ஆ ஆகட்டும், சென்று வா. ஆகட்டும். ம் ஆ
என்ன சொன்னீங்க அவர்கிட்ட?
என்ன சொன்ன?
திரும்பி வர போல தாலி கட்டணும்னு சொன்னியா சொல்லியா? சொன்னே சொல்லியம்மா.
சொன்ன
சொல்லியாச்சுப்பா சொல்லியாச்சுப்பா.
சொல்லிட்டீங்களா? கண்டிப்பா கட்டவே கட்ட மாட்டீங்களா?
திரும்பி வரும்பொழுது திரு கல்யாணம் சொல்லி போறேன்னு சொல்றீங்க.
திரு கல்யாணமா?
ஆமா, நிச்சயமாக.
உண்மையான கல்யாணமா பண்ணும். சரி போயிட்டு வாங்க.
ஆகட்டும் சுவாமி.
பாய் பாய்.